பாப்பா உள்ள அழுகுதான், அதனால சீக்கிரமா போ.
மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் குழந்தைங்கள பண்ணா எப்படி அது?
பொம்மெல்லாம் கையில் எடுத்து வந்துனுக்குற.
Blood test, urine test முடிஞ்சிச்சுங்க. செக்கப்பும் முடிஞ்சிச்சு. அப்புறம் வந்து பிளட் டெஸ்ட் பிளட் டெஸ்ட் எடுத்துருக்காங்க. எத்தனை எடுத்தாங்க தெரியுமா? ஆ, இவ்வளோ பெரிய பாட்டில், இவ்வளோ பெரிய பாட்டில், நாலு பாட்டில் எடுத்தாங்க.
லலி, ம், என்ன பண்ணுற?
என்னண்ணா
கிளம்பிட்டியா?
ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு கிளம்பின்னு வரேன் நான்.
ஆ,
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ஸ்ரீவாணி எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பின்னு இருக்கோங்க. ஸ்ரீவாணி பாருங்க, காலையிலேயே ரெடி ஆகிட்டா. நான் காட்டினேண்ணா.
ஸ்ரீயானிக்கு ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாவம், தூங்கி வந்தோடனே குழந்தைய ரெடி பண்ணுற வேலையாகி போச்சு.
தோட்டமா
ஆ அதுதானா ஷாலா
தோட்டமா
ஷாலு.
ஷாலா இரு, பிரிச்சுக்க இரு. இந்தாண்ணா.
ஆ, okay, nice.
ஆ பிடிச்சிக்க இது.
ஸ்ரீயானிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ.
எங்க பாரு.
வா, அப்படியே வா, ஆயா கிட்ட நடந்து போ.
இன்னும் மேக்கப் பண்ணல அந்த அம்மா.
கரெக்டாக இருக்கு லலிதா.
ஆ கரெக்டாக இருக்கு. சட்டை வந்து கொஞ்சம் பிடிச்சி இருக்கணும். சட்டை வந்து கொஞ்சம் பிடிச்சிருக்கணும், நல்லா இருக்கு. பர்த்டேக்கு வந்து அண்ணன் எடுத்து கொடுத்தது. அண்ணன் ஆட்டோக்கார அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்க எடுத்து கொடுத்தாங்க. யார் நான் எடுத்து கொடுத்தது?
ஆத்தா மாமா.
ஆ, ஆட்டம்.
அவ நினச்சா ஆட்டோ மாமானுவா, நினச்சா குணா மாமானுவா, நினச்சா குணா அவர் பேர் சொல்லியே கூப்பிடுவா அவ.
நானா புருவனம்மா.
ம் சரி நானா.
ஏய், அது என்ன நைட்டி புதுசாக இருக்கு? அந்த இந்த நைட்டி தானே?
ஆமாம், நான் இது நைட்டி வாங்கினேன் ஒன்று. இங்கே விற்றுட்டு வந்தாங்க, அதனால் ஒன்று வாங்கினேன்.
மேக்ஸி நைட்டி அப்போ அந்த ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு.
ம் மேக்ஸி நைட்டி, மேக்ஸி அதான் எடுத்து வச்சுக்கிறேன். சப்போஸ் வர அப்போ நைட்டி மாற்றின்னு வந்துடலாம் கம்ஃபர்ட்டாக.
ஓ, போகும்போது கொஞ்சம் டீசெண்டாக போகலாம், வரும்போது எப்படியானா வந்துக்கலாம் அப்படின்னு.
ஆ ஏ அப்படிலாம் இல்லை. இது வந்து இந்த நைட்டி போட்டால் வந்து அவ்வளோ தெரியாது. சுடிதார் போட்டுங்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஏய், எக்ஸ்எல்லாக இருக்காடி உனக்கு?
அதனால்
டபுள் எக்ஸ்எல் தானே?
எக்ஸல் தான். ஆனால் இது பாரு, இதோ இப்படி இருக்குல்ல, அதனால எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன்.
ஆ,
ஜாக்கெட் லூஸ் ஆகுது, நான் லொட லொட டைட்டாக இருக்கும்.
ஆமாம். அப்புறம் குழந்தை பெற்ற பிறகு பாரு, சும்மா பன்னிக்குட்டி மாதிரி ஆகிடுவேன்.
அது என்னமோ கரெக்டு தான். ஒருத்தவங்க சொல்லுவாங்க, சாப்பிட்டாதான் வந்து குண்டாகிறாங்கன்னு. சாப்பிட்டாலாம் யாருமே சட்டுன்னு குண்டாக மாட்டாங்க. மனசுல வந்து எந்த ஒரு கவலையும் இல்லாத இருந்தாலே குண்டாவாங்க.
ஆ, நீ ஊன் சொ நீ ஒன்று சொல்லுவிய, கவுடு சூடுன்னு சொல்லுவிய.
அது சொன்னா கூட குத்தம் ஆயிடும். அதனால வந்து மனசுல எந்த கவலையும் இல்லைன்னா குண்டாயிடுவாங்க. சரி, அதனால எத்துன்னு போறேன். கொஞ்சம் வரப்ப நைட்டி ஃப்ரீயா இருக்கும்னுட்டு அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு.
ஏய், அதை சொல்லிடி, கவுடு கவுடு.
ஆ சரி சொல்லிட்டா போச்சு.
கை கைதிச்சு.
க ம் கவுடு சூடு இல்லாத இருந்தா
ஐயோ அம்மா
கவுடு என்னன்னு இது
எனக்கு தெரியாது
கைதிச்சு கை.
எதுக்கு அது வேற.
கைட்டுக்கு சாம்பார் குழந்தைக்கு. சரி, கிளம்பு கிளம்பு, டைம் ஆகுது.
என்னண்ணா
மேக்கப் போடு ஸ்ரீவாணிக்கு சீக்கிரம்.
அதுக்கு முன்னாடி நான் டீ குடிச்சிடுறேன்.
காலையில் டீயா?
ம்
ஐயோ அம்மா, மேக்கப் பண்ணம்மா.
எனக்கு ஊட்டுறது இல்லாத அவளுக்கு ஊட்டுனுக்கிறே நீ ஏமா?
ஆ அவ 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 குழந்தைக்கு அவ ஊட்டுறா, என் குழந்தைக்கு நான் ஊட்டுறேன்.
எனக்கு ஊட்டு. ஆ பாடுறா. ஆ
ஐயோ சிவானி நாயா குழந்தையா
மா மாமியார் மருமகள் இப்படி இருந்தா எப்படி?
நீ வேணான்ட்டு எனக்கு ஊட்டுறாங்க.
உனக்கு ஊட்டுறேன். ஆ நீ உனக்கு ஊட்டின, அதனால போதும்னு சொல்லிட்டேன்.
எனக்கு போதும்.
இப்ப அவ சாப்பிடணும்ல, அவளும் குழந்தை கட்சியில.
ஐயோ போன் போன் ஒன்னே நல்லா உன் போனா?
ஏன்ப்பா அவளுக்கு யார் ஊட்டுவாங்க?
Correct correct.
ஆ
அவளுக்கு யார் ஊட்டுவாங்களாம்? அதுவும் வேற சூடா இப்பதான் தோசை போட்டுக்கிறாங்க, அதனால சூடு ஆறிடும்.
அதனால ஆறிடுன்ட்டு சரி நான் ஊட்டுறேம்மான்னு சொல்லி நான் தான் ஊட்டுறேன்.
முட்டை தோசை முட்டை தோசை சாப்பிட்றேன் காலையில, விட்டமினா சாப்பிட்றேன்.
காலையில. ஆமா, ஸ்கேனுக்கு அப்பதான் தெரியும் பாப்பா வந்து முட்டை தோசை சாப்பிட்டது தெரியும் போல.
ஐ
ஆ அது வைக்க பாரு,
வானான்ட்டா இப்ப அவளுக்கு ஊட்டுறேன்.
இங்க அம்மா பண்றத பார்த்துட்டு அவளுக்கு ஓடன்றா.
ஆ இது சாம்பார் சட்னி ஊத்தின்னு வந்துடுறேன்.
நான் லலிதா இயற்கையோட வந்துக்கிறா லலிதா.
எப்படி வர அப்படியே சும்மா பச்சை பசேல்னு பாரு. அதுல போய் நம்ம நின்னா நம்ம தனியா தெரியும் உங்களுக்கு. அவ்வளவு ஒரு பச்சை பசேல்னு இதுல.
ஃபுல்லா தக்கோலம் இங்க ஆரம்பிச்சு ஒன்று ஆறு கிலோமீட்டருக்கு தக்கோலம் இங்க ஆரம்பிச்சேன்னா இங்க ஃபுல்லா கைனி தான்.
அது வரைக்குமே அப்படிதான் இருக்கும். எல்லாம் நெல்லு, கடலக்காய், கத்திரிக்காய் அந்த மாதிரிதான் போட்டுருப்பாங்க.
வேற இது எது தெரியுமா? காராமணி நினைக்கிறேன்.
காராமணி தானா?
காராமணி.
ஆஹ் காராமணி அம்மா போட்டுக்கிறாங்களே வீட்டுல. அந்த கார
கொக்கு பாரு, கொக்கு பாரு.
கொக்கு எப்படி நிக்குது பாருங்களா. தலை ஃபுல்லா இவன் வாய் ஃபுல்லா கலக்கா போறான். ஆகாது.
ஓ நானா கிச்சா காமிக்கிறாங்களே வெண்ணெய் சாப்பிட்டு.
நான் எங்க ஆஹ் எல்லாம் ரோஸ் பறிச்சுன்னுக்குறாங்க. ஆஹ் யார் அந்த ரோஸ் மரி? நீ ரோஸ் மரின்னல, நான் உன்னை திட்டினேன், நான் யார் அந்த ரோஸ் மரின்னு.
ஆ
அதனால ஸ்ரீ பாப்பா கையில நகைப்பாலிஷ் வச்சுக்கிறாங்க காட்டுறேன்.
ஆமாவா?
ரோஸ்னா என்னன்னு தெரிஞ்சு பாரு. ரோஸ் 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 அழகான ரோஸ்.
ஆனா எங்களுக்கு கைனில வந்து மிளகா போட்டாதான் பிடிக்கும்.
ஆமா, ஏன்னா சாப்பிட்டுக்கிறது. ஏன்னா நாங்க கலக்கா ஃபேமிலி. இங்க பாருங்க, வரும்போது வாங்கிக்கணும், நல்லா இருந்துச்சு நாட்டு கலக்கா.
அததான் வரும்போதே
போறப்போ சாப்பிட்டு போவோம், வரப்போ சாப்பிட்டு போவோம். கொக்கு பாருங்க எப்படி பறக்குது. பா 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 பா.
ஃபுல்லா வெள்ளை வெள்ளை
ஆஹ் வெள்ளையாவும் இருக்குது, கருப்பாவும் இருக்குது. எல்லா காயும் ஃப்ரெஷ்ஷா இருக்குது. நான் முள்ளங்கி அப்படியே அங்கேயே போட்டு அங்கேயே அப்படியே இருக்குது.
தோட்டத்தை காட்டுப்பா. லலிதா முள்ளங்கி பாரு.
செம்ம முள்ளங்கி. அதுதான் நான் முள்ளங்கி விதை போடுறேன்னு நானா. நீ வாங்கிட்டு வந்து குத்துக்கிறீங்கண்ணா, இருக்குது. இவரு போடல.
அப்படியே அப்படியே அறுத்து அப்படியே விற்பாங்க.
சகப்பு சகப்பு முள்ளங்கி.
போட்டுதான் வாங்கிக்குவாங்க.
அவர் அப்படியே அவங்க பாருங்க கையில அப்படியே தண்ணி கழுவி நிக்கிறாரு பாரு.
இந்த மாதிரிலாம் எவ்வளவு ஜாலியா
சரிம்மா, வெண்டைக்காய் வெண்டைக்காய் செடி பாருமா. ஃபுல்லாவே முள்ளங்கி கோசு.
முள்ளங்கி
ஆ ரெண்டு வந்து முள்ளங்கி, அதுக்கு அண்ணாண்ட வந்து கோசு. கோசு முட்டைக்கோசு முட்டைக்கோசு.
விதை போறதுக்கு முன்னாடி இப்படிதான் கொடுப்பாங்க, இப்படிதான் கொடுப்பாங்க.
ஆ
நம்ம ஆயா நம்ம ஆயா இருக்காங்கல்ல, பண்ணிக்கலாம்.
ஆ கண்டிப்பா பண்ணிடலாம். சாப்பிட்டீங்களா நீங்க?
நம்மளும் கார் வாங்கினா இந்தாண்டி வந்து சாப்பிடணும்.
வந்து ஏசப்பா வசனப்பா.
ஆஹ் இப்போ என்ன மாதிரி ஆளுங்க இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து ஒடுக்கப்படுகிற யாவரையும், ஓகேவா, ஆஹ் யாவரையும் கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் செய்வார். அந்த மாதிரி
இந்த வார்த்தை எப்படிப்பா உனக்கு தெரியும்? நீ வீட்டுல இருக்கிற வீட்டுல இருக்கிறேன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா எல்லா விஷயமும் உனக்கு தெரிஞ்சுப்பா வீட்டுல இருந்தாலும்.
போயிட்டே இருக்கும்ல அந்த வசனம் எல்லாம் கரெக்டா இருக்கும்.
ஆஹ் பரவாயில்ல, ஆண்டவரை பத்தி இவ்வளவு நல்லா பேசுறிய.
ஆஹ் வந்துட்டோம், சென்னை வந்துட்டோம்.
சென்னை வந்துட்டோம்.
மதுரை வாயல் டிராபிக்ல நிக்க போறோம்.
இல்ல டிராபிக்ல நின்னு இருக்கிறோம்.
ஓ
ஆ
கோயில் கோயிலுன்ட்டு அது ஹாஸ்பிட்டல் அது.
ஆ
போன வாட்டி எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ணாங்க, அது ஹாஸ்பிட்டல், அது
அது ஆனா அது எப்படி இருக்குது,
கோயில் இல்லையா?
கோயில் இல்ல, ஹாஸ்பிட்டல், டென்டல் ஹாஸ்பிட்டல்.
கோவில் மாதிரியே இருக்கும் அது.
அது கூட
காட்டுறேன் காட்டுறேன்.
காமிடா கோ காலேஜ் ஹாஸ்பிட்டல், டென்டல் ஹாஸ்பிட்டல். வரும்போது லதா வரும்போது கீழே போவோமா?
ஆ ஆ
கீழே போகும்போது கீழே போறோம், வரும்போது மேல.
ஆ
நான் இங்கே இருக்கிறேன், நீ மட்டும் போயிட்டு வா.
அப்பா வேணும்.
அப்பா வேணுமா?
அப்பா வேணும். வந்துட்டோங்க ஹாஸ்பிட்டலுக்கு. வந்துட்டு ஸ்கேனுக்கு மேலே தான் போகணும். அதனால லிஃப்ட் அங்கேருந்து வர முடியல.
தலைய பாருடி, உன் தலைய பாருடி, தலை இருக்கு, தலை என்ன சரி பண்ணுவா உட்காரு.
உன் தலையில பாரு ஃபர்ஸ்ட்.
ஐயோ
அதுக்குதான் இது நான் ஒரு ஐடியா பண்ணிக்கிறேன்.
என்ன பண்ண
உன்னாலதான்
என்ன பண்ண போற?
வரேன்.
சீப்பா லைஃப் நந்தியா?
போதுமா?
அங்க என்ன சொல்லுவாங்களோ ஸ்கேனுக்கு, அது இது இல்ல, நீ தலைய பாருடி.
ஏன் தலை வாமிட் மாத்திரை வேணுமா எனக்கு?
மறக்க மாட்டேன்.
என்ன எதை விட்டாலும் விட்டு அந்த வாமிட் விட மாட்டேன். நான் என்ன பண்றது?
லாக் ஆகும்போது இது
நான் லிஃப்ட்ல போறப்போ பாப்பாங்களா கையை உள்ள விட்டு விட்டுல
ஸ்ரீவாணி எங்க போகுது லிஃப்ட்டு? ஏய் ஏய் மேலே போகுது.
அது போயிட்டு கீழே இறங்கும்.
என்னடா தங்க? ஆ ஏந்துக்கோ.
ஏய் என்ன உக்காந்துக்கிற?
நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் கூப்பிடல ஸ்கேனுக்கு, அதனால வெயிட் பண்ணுகிறேன்.
நிறைய பேர் வந்துட்டாங்க அதுக்கு.
நிறைய பேர் என்ன நானா
ததுதுக்கா
ஸ்ரீவாணியை தான் கையிலேயே பிடிக்க முடியல.
ததுது
சறுக்கு தான் அந்த ட்ரெஸ்ஸு, சறுக்கு தான்.
அம்மா நான் ஏறியது.
சரிடி தங்கம், நான் உட்காந்துக்கிட்டா போய் எங்க அப்பாண்ட நான் போறேன், அப்ப நீ வா. லட்சுமி சிஸ்டர்,
சிஸ்டர் உங்களை உங்களை தான் கூப்பிடுற. அம்மா அம்மாவை என்ன கூப்பிடலன்னு கேக்குறாங்க.
அம்மா அம்மா
என்னது
அம்மாவை ஏன் கூப்பிடலன்றாங்க.
நீ சொல்லு, பாப்பா அழுவுதுங்க. பாப்பா பாப்பா சொல்லிக்கிதுன்னு சொல்லு.
ஏன் கூப்பிடல, வா போலான்னு
நீ சொல்லு. பாப்பா உள்ள அழுகுதான், அதனால சீக்கிரமா போ. நீ சொல்லு, நீ சொல்லு, சிஸ்டர் கிட்ட சொல்லு.
சொல்றேம்மா. ஆமா, சொல்லின்னுக்கிறேன், வா போலாம், பாப்பா அழுகுது.
சிஸ்டர் இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் குழந்தைங்கள பண்ணா எப்படி அது? என்னப்பா ஜெண்டு பாம்பெல்லாம் கையில் எடுத்து வந்துனுக்குற?
நான் டெஸ்ட் ஆ கீழே நீ என்ன பண்ண? நான் உள்ள போயிட்டு இருந்தேன்.
என்னது லலிதா அது?
யூரின் டெஸ்ட், இது வந்து பிளட் டெஸ்ட்.
ரெண்டுமே இப்போ எடுக்கணுமா? இப்போ சொல்லிடணுமா காலையிலையா?
அவங்க கொடுத்துட்டு வந்துடுவோம். இப்போ அடுத்த மாதம் தான் அடுத்த டெஸ்ட்டு தான்.
அடுத்த டெஸ்ட்டுக்கு சொல்லு.
சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
போயிட்டா போயிட்டா.
என்ன பண்ண தனியாக வருவா?
இல்லை இல்லை, பிளட்
எங்கே போகிறோம் லலிதா? எங்கே போகிறோம்?
ஸ்ரீவாணி சொல்லுவாள், காடு மலை
எங்க ஷாக்காக போகிறா இப்போ ஸ்ரீவாணி.
திட்ட போறா. என்னன்னு திட்ட போறா? இது சாரிம்மா, என்ன திட்ட போறா? போ, நீ வண்டி போனல, நீ வண்டி போனல. ஆ சாப்பிட்றதுக்கு ஜனமா இருக்குதான்னு தெரியலையே.
எங்க அவங்க?
அத இருக்கிறாங்க. இறாங்க, சாப்பிட்டுக்கிறாங்க.
காடு மேடு மலை. அவ சொல்ல அவ சொல்ல போமா நீ போ.
போம்மா.
உன்னை ஊசி போடல, இப்பதான் உன்னை இட்டுன்னு போய் போடுவேன்.
தப்பா தானே போன.
போ. குழந்தை அழ வச்சிட்டீங்க எல்லாருமே சேர்ந்து. ஃபர்ஸ்ட் அவங்க தான் அக்கிஸ்ட், ரெண்டாவது அக்கிஸ்ட் இவோ. குழந்தை அழ வச்சிட்டீங்க சேர்ந்து.
விளையாடணும் தானே.
அதோ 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 இது கொடுக்குறேன்.
ஆடியா தங்கம். ஐயோ அம்மாக்கு சாண்ட்விச்சா? இங்க பாருங்க சாண்ட்விச் வாங்கி வச்சிருக்காங்க என் குழந்தை.
இந்த
இங்க பாருங்க. அப்படியே எடுமா எடுமா அப்படியே எடுமா ஒண்ணு எடுமா. அப்படியே எனக்கு வைமா. ஆ இரு. ஆ ம்
அதே விட்டுரு.
ஓகே. கூப்பிட்டுடா.
சரி, என்ன சாப்பிட்ட? எனக்கு அப்பாக்கு
எனக்கு குத்தா எனக்கு குத்தா சாண்ட்விச்.
பாத்தியா?
நானா அம்மா குத்தா தானே.
நீங்க மட்டும் சாண்ட்விச் சாப்பிட்டீங்க, எனக்கு இப்போ வேணும்.
நானா என்ன விளையாட்டு விளையாட நான் இப்போ வண்டியில ஆட்டோல
என்ன விளையாட்டுங்களா? ஓ, காடு மலை வீடு, அதான் விளையாடுங்களா?
ட்ரெயின்ல போனோம்ல, ட்ரெயின்ல.
ட்ரெயினு ட்ரெயினுக்கு போனோம்.
ஆனா ட்ரெயின்ல போனோம்ல.
அம்மா இன்னும் ஊசி போடலன்னா இப்போ உன்னை இட்டுன்னு போறேன்னா நிச்சயமா சாப்பிட்டு போலாம். ஆ வாப்பா சாப்பிட்டு. ஏய் பாப்பாக்கு பசி எடுத்துக்கிட்டா சீக்கிரமா எடுத்துருவான் சாப்பாடு. பாப்பாக்கு பசி எடுத்து உனக்கா சொல்லிட்டாங்கம்மா.
ஏய், அந்த ட்ரெஸ் மேல மாட்டி.
அழகா இருக்குது விடு.
ஓ,
வேற வேற ட்ரெஸ் அது, பேண்ட் வேற அது வேற. அதான் அதான் அதான்.
ஆனா நல்லா இருக்குது.
ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை, இங்க பாரு, ஒன்னும் இல்லை. மாமா தான் ஹாய் சொல்லிட்டு போயிருக்கேன். அவ்வளோதான்.
யாருன்னா தொட்டா எப்படி பண்ற ஒரு ஓரமா.
ஓடி வந்துடுறான். நம்ம ஆளுங்க யாரு அப்படி வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கவங்க டியூட்டி.
ஆ, போ அங்க போ. அம்மா, அவன் என்ன பண்றான்?
ஆ வா அப்பா வா. ஆ வா
போலாம் வாங்க.
அப்பா நீயும் வாப்பா.
போலாமா நானா?
நீ தள்ளு. ஓய் ஸ்ரீ, ஸ்ரீ உங்க அப்பா நீ தள்ளு. இல்ல
ஆ நான் சாப்பிடலங்க, குழந்தை மாசமா இருக்குதுல்ல, சாப்பிடணும்ல.
ஏ, இதுக்கு தான்
எந்த குழந்தை?
உன்னை கலா உன்னை கலாய் அஞ்சு மாசம் கிரியா, நீ அஞ்சு மாசம் கிரியா, நான் அஞ்சு மாசமா நீ அஞ்சு மாசமா கேட்கறாரு.
நானு.
பரவாயில்ல.
அப்ப இது எத்தனை மாசம்?
ம்
ஏய், இல்லையே, இது எதுவுமே இல்லையே.
ஆ இல்ல ஸ்ரீவாணி வந்து சொல்லுவாரு எப்படி.
தொட்டுக்கோ, யாராவது தொட்டுக்கோ, ஆயா யாராவது.
இங்க வந்து நானும் மாமா சாப்பிட்டுருக்கோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா அம்மா, ஸ்ரீவாணி, அண்ணன் எல்லாம் சாப்பிட்டுருக்காங்க.
என்னென்ன சாப்பிட்ற ஸ்ரீமா? எடுத்து காட்டு.
எத்துக்காட்டு எத்துக்காட்டு கையில
அப்பளம்,
அப்பளம் யாராவது சொல்லு. அந்த சின்ன கணக்கு
ஸ்ரீவாணி ம்
லலிதா என்ன தட்டிது?
இங்க சாப்பிட்டுக்கிறாங்க. நான் எல்லாரும் தட்டு கம்மியாக தான் எடுத்துன்னு வந்துருக்காங்க. அதனால ஆபத்துக்கு பாவம் இதுலயே சாப்பிடலாம். நீ ஏன் தான் இந்த யாரா கிட்ட வந்து நிக்கிறேன்னு தெரியல. எறா, இது எறா, இது வந்து ஈரல், மட்டன் ஈரல்.
ஏன் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து கலாய்க்கு என்ன?
விட்டமின் நல்லா. அம்மா வந்து இன்னைக்கு வந்து சாம்பார் செஞ்சு எடுத்துன்னு வந்திருக்காங்க. மிளகா கிளி, வெறும் மிளகா கிளி சாம்பார் தாங்க. ஒரு மாசமாகிற பொண்ணுக்கு எதனா நான்வெஜ் எதனா செஞ்சு எடுத்துன்னு வராங்களா?
அவனை காட்டுமா.
அங்க பாருங்க, வெறும் சாம்பார் பாத்தீங்களா?
ஏய் அடிங்கம்மா, எப்படி போய் சொல்றா பாருமா.
ஆமா, அவங்க அம்மா வந்து எறா தொக்கும்.
இங்க வந்து எறா தொக்கு வச்சோம், வானான்ட்டு வெறும் சாம்பார் தொக்கு பாருங்க.
கடையில அப்பளம் கடையில வந்து வாங்கிடுங்கன்ற. இப்ப நான் அவ பிளட் டெஸ்ட் தான் எடுக்கணுமா?
காட்டுமா?
எனக்கு வேணாம், போலம்மா, எனக்கு
ஆ பாருங்க,
போயிடுவாராம்.
போலம்மா,
நடி தங்கம் சாப்பிடறதே போதுமா போ.
வேணாம்மா.
சரி இறங்கிக்க போ.
சரிம்மா, இறங்கிக்கம்மா, கைக்கம்மா.
முடிஞ்சிச்சுங்க, செக்கப்பும் முடிஞ்சிச்சு. அப்புறம் வந்து பிளட் டெஸ்ட் பிளட் டெஸ்ட் எடுத்திருக்காங்க. ஆ
என்ன சர்ப்ரைஸ்?
உங்களுக்கு சர்ப்ரைஸ், உங்களுக்கு சர்ப்ரைஸ் தானே அது?
சொல்லு
ஏய்
என்ன சர்ப்ரைஸ்
ஆயா,
இப்பெல்லாம் சர்ப்ரைஸ் இல்லை இப்பெல்லாம்.
லலிதா?
இல்ல இல்ல, அவங்க அதான் கரெக்டா சொன்னாங்க. சொல்லு, அவர் என்ன அவர் என்ன சொன்னார் சொல்லு.
அது சொல்லுது, எங்க அப்பா அங்க போயிட்டு நீ கம்முன்னு இரு, எதுவுமே பேசாத.
எங்க அப்பா
யாரு? யாருமா?
அது
லிஃப்ட்ல இருந்து வரும்போது சொல்லுது, நீ போய் எதுவும் சொல்லாத, நம்ம ரகசியமா போறோம்.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் எங்க ஏய்
சர்ப்ரைஸா?
சூ
ஐயோ,
சர்ப்ரைஸுக்கு இன்னும் இருக்குது நாலு. சரி போலாமா நானா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான்.
பிளட் எடுத்தாச்சு, நானும் திடீர்னு சேர்த்தி ஆயிடுச்சு.
பிளட் எத்தாச்சு. எத்தனை எத்தாங்க தெரியுமா? ஆ இவ்வளோ பெரிய பாட்டில், இவ்வளோ பெரிய பாட்டில், நாலு பாட்டில் எடுத்தாங்க.
ஐயோ,
ஐயோ போலாமா?
ஆஹா, அப்படி சொல்லக்கூடாது. கண்ணு மூட.
அவ பாஷையில நானா கண்ணை மூடு. நானா எப்படி நானா? ஆஹா கண்ணை மூடு. என் பொண்ணு ஸ்ரீவாணி
சொல்லு.
கண்ணை மூடு. சரி, கண்ணை தரேன்னம்மா.
இரு, டேய், இரு, இரு. அதையும் சொல்லணும். கண்ணை தரேன்,
ஏய், அத்தைக்கு தான், அத்தை கிட்ட தான் கொடு. நான் கண்ணை தர.
கண்ணை தரேன். ஏய், சர்ப்ரைஸ் ஆகு வா.
ஓ, சூப்பரா வாங்க, இது அம்மாக்கு. ஆ, தோசை தாங்க பாருங்க.
அந்த
ஏய், அம்மா இல்ல போடு.
அம்மாக்கு தான்.
இல்ல, நான் சும்மா.
அவ எடுத்துன்னு வந்தா சும்மா. அவங்க காயக்கூடாது அந்த பால். நாங்க சாண்ட்விச் வாங்க.
எனக்கு
அது ஒண்ணும் இல்லை சார். அவங்களுக்கு வந்து மோமோஸ் வேணுமா?
யாருக்கு வேணுமாம்மா?
இதோ. ஆ,
வாங்கிட்டு சொல்கிறாங்களா?
இவ சொல்றா இது வேணுமா, எனக்கு மோமோஸ் வேணும்.
ஆ ஆ ஆ
அவங்க அப்பாவுக்கு வந்து சாண்ட்விச் வேணுமா?
என்ன வேணையா?
ஆ எனக்கு நீ நீயே சொல்லு நானா.
எனக்கு என்ன வேணும்?
ம்
இது வேணுமா?
ஆ உனக்கு?
எனக்கு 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 இது எனக்கு மூணு.
ஆ ஆ மோமோஸ் வேணுமா?
ம்.
கல்பனா அம்மாக்கு
எனக்கு இது
அது என்னது? அது பீஸாவா?
இது
அப்பாக்கு க அசோக் அப்பாக்கு
அசோகக்கு இது இது நான்
அது என்னது?
ஏன் பாப்பா?
இது சியா.
நீ என்ன சாப்பிட்ட? சியாவா? ஆ பாருப்பா. சரி, நானா நானாக்கு ஆ, அம்மாக்கு
காயாக்கு நானாக்கு இது அம்மாக்கு இது அம்மாக்கு இது.
ஆ, என்ன அது பேரெல்லாம் என்னது?
ஆ, என்னது?
திறந்து பார்க்கணுமா? என்னது நானா இது? ஐயோ, என்னது நானா இது? என்னது நானா?
என்ன என்னது என்னது?
நால்வஜி.
நான்வெஜ்ஜா?
சாண்ட்விச்.
நான்வெஜ்ஜா?
ஆமா ஆமா ஆமா.
அப்ப அப்பா சாப்பிடுது.
நல்லா இருக்கா பிரியாணி? நல்லா இருக்கா?
அம்மா நல்லா இருக்குதாம்மா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். ஸ்கேன் பார்த்தாச்சு. ஸ்கேன் இது வந்து ஸ்ரீவாணிக்கு எத்தனை வந்தோம் தலைக்காணி. ஸ்ரீவாணிக்கும் எனக்கும் இந்த மாதிரி முதுகுல சாஞ்சிக்கிச்சு.
ஸ்கேன்ல ஸ்கேன்ல என்ன சொன்னாங்கன்ட்டு டீட்டெயிலாக ஃபுல் வீடியோ வரும்.
ஏ,
லலிதா போட்டோவும் கொடுத்துருக்காங்க, பாப்பா போட்டோலாம் கொடுத்துருக்காங்க.
ஆமா, கிளம்பிட்டோம் இப்பதான்.
ரத்தம்
அம்மா கிளம்பிட்டோம்.
பாதி சாப்பிட்டு பாதி அவிச்சு காய வச்சு
ஃபுல்லாக காட்டி விடு.
பார்த்து குழந்தைய பார்த்து.
பாய்.
சரி, போயிட்டு வரட்டுமா? வா, போயிட்டு வரட்டுமா? கிளம்புறோம்.
சொல்லுமாமா.
அசோகா,
ஆ, பார்த்துக்கோ.
பசங்களை பார்த்துக்கோ.
ஆ
குழந்தைங்களை பத்திரமா பாத்துக்கோ. சரிண்ணா? ஏய், நீ ஆட்ல இருக்கணும்டா.
ஆ அம்மா ஸ்ரீவாணி நல்லா பாய்.
ஆனா
ஆ சரிங்கம்மா.
ஆ, பார்த்துக்கோ.
ஏய் விச்சானா, பாய் பாய் பாய்.
பாய் சொல்லுது.
அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர வழியில பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஃப்ரூட்டா இருந்துச்சுங்க.
அவர் பழமா தான் எடுத்தாரு.
செந்தூரா மாம்பழம், இமா பசு.
நல்லா இருக்குமா?
அம்மா, அது கலர் தான் அது பழம் பழம் நல்லா இருக்கும்.
இங்க
அது ஐநூறு ரூபாய் கிலோ.
எது ஐநூறு ரூபா?
அது என்ன மாம்பழம் பாரு
இது என்ன மாங்காய் பழம்னா
அது இமா பசுது மாம்பழம்.
ஐநூறு ரூபாவாம்.
கிலோ.
ஆனா அந்த மாதிரி சொல்றாரு அவர் மட்டும். நான் இது வந்து பெங் என்ன மாங்காய் பழம்?
அது மானியா பங்கனப்பள்ளி.
பங்கனப்பள்ளி, நம்ம ஊர் பக்கம்
இது செந்தூரா.
செந்தூரா.
அம்மா எடுமா எடுமா ஒன்றும் எடுமா.
இன்னும் எடுக்கணுமா?
நான் பழமா இருக்குது எடுத்து போட்டா.
எடுங்க எடுங்க, நீங்க கூட எடுங்க எடுங்க எடுங்க.
ஒன்றே ஒன்று எடுமா, ஒரே ஒரு பழம்.
வாங்கிட்டு போறான். மாசமா இருக்கிற பொண்ணு ஆசைப்பட்டுச்சுன்னு வாங்கி குத்துனுக்குறாரு அவரு.
அதெல்லாம்.